ஒரு சீஞ்சட்டி நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு கப் அளவுக்கு வந்து இந்த பொட்டுக்கடலை தாங்க ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நாம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக அந்த சூடு மட்டும் பட்டுக்கிட்டாலே போதும். இப்போது இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏலக்காய், ஏலக்காய் தூள் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா சுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுக்கு நாம் வந்து இடித்து கூட நாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட பொடி இருந்ததுனால நான் அதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதை வந்து நல்ல லைட்டாக சதைச்சி வந்து முழுசாக போடுறதுக்கு பதிலாக லைட்டாக சதைச்சி வந்து நாம் வந்து ஆட் பண்ணியிருக்கணும். இப்போ ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காயை இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ரெண்டையுமே ஒரு பாத்திரத்தில் தட்டி நாம் வந்து நல்லா ஆற வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் எல்லாமே ஆறி வந்ததுக்கப்புறமா நாம் எல்லாத்தையுமே கொட்டி மூணு கப்பு பொட்டுக்கடலைக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஸ்பூன் மட்டும் சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். அதாவது சீனி இன்னும் இனிப்பு ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா கூடுதலே ஆட் பண்ணிக்கோங்க. பட் இதுவே கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும் போ கூடவே போட்டு அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நாம் வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கொஞ்சமாக நெய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கிறிஸ்மிஸ் பழம், அதுக்கப்புறமா அண்டிப்பருப்பு இருந்துச்சு அப்படின்னுட்டுனா அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிறிஸ்மிஸ் பழம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதையும் நாம் எடுத்து நாம் ஆல்ரெடி பொடிச்சு வச்சுருக்கிறதுல வந்து அதே ஹீட்டோடே நாம் வந்து அதுலேயே நாம் வந்து விட்டு எடுத்துக்கணும். இந்த கிறிஸ்மிஸ் பழம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் மாதிரி சூப்பராக வரும். ஒரு ஆறில் இருந்து ஒரு ஏழு ஸ்பூன் வரைக்கும் நெய் வந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யிலேயே உருண்டை பிடிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு நெய் வந்து சூடு பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஸ்பூன் மட்டுமே நெய் வந்து நீங்கள் இந்த மாதிரி விட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா ஹீட்டாக்கி ஆற வச்ச பாலோ இல்லது சுடு தண்ணியோ இருந்தாலே போதும். அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக தெளித்து விட்டு நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான பொட்டுக்கடலை சத்து நிறைந்த லட்டு வந்து ரெடியாகிரும். இதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க பார்த்திங்கன்னா இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வெறுமனே நாம் வந்து பொட்டுக்கடலையை வந்து கொடுக்கும்போது சில குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கும்போது லட்டு அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.